கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நமக்கு எல்லாமே தேவையில்லை தான். இப்போது இந்தியாவில் உட்காந்துன்னு நல்லா சத்சங்கம் பண்ணிக்கலாமா இல்லையா? மூணு மணி நேரம் முன்னாடி வந்து உட்காந்து வெயிலில் ஏன் உட்காந்துக்கணும்? நேரம் சாயந்தரமாக இருக்குமா இல்லையா? நல்லா பாம்பு சேரு இதெல்லாம் இருக்குமா இல்லையா? ஏசி இருக்குமா இல்லையா? இதெல்லாம் எனக்கு தேவை. இப்போ இங்கே வந்து பேசுறதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, வாழ்க்கையே கொண்டாடுறீங்க, புரியுதா? ஒரு தேவையும் இல்லை, என்டர்டைன் பண்ண வந்துக்கிறோம். நான் சொல்லிடுறேன், நீங்கள் இந்த உலகத்தை கொண்டாட வந்துக்கிறீங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். என்ன வந்துக்கிறீங்க? கொண்டாட வந்துக்கிறீங்க. உங்கள் கை கால்லாம் எது கொடுத்துக்கிறாங்க அப்படின்னா, யாருக்கும் சேவகம் செய்யறதுக்கு இல்லை, கொண்டாடுறதுக்கு, நல்லா ஆடுறதுக்கு, பாடுறதுக்கு, ஏதோ ஒரு விலங்கை அடித்து மூளை ஏன் சிந்திக்க வச்சுக்குதுன்னா, கல் தடிக்க முடியும், கத்தி செஞ்சு வெட்டி அம்பு வச்சு நூலில் வந்து இதெல்லாம் நம்மளால் சிந்திக்க முடியும். இந்த தகுதியோடு நம்ம வந்துக்கிறோம். இந்த தகுதியோடு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? இங்கே வந்துக்கிறோம் நம்ம. இதெல்லாம் நம்மளால் சாத்தியம். இப்படி தான் நம்ம வந்துக்கிறோம், இப்படி தான் நம்ம செஞ்சுக்கிறோம். வேட்டையாடுற காலத்தில் வேட்டையாடணும். உலகம் முழுசுமே ஆகி கருவிங்கெல்லாம் கண்டுபிடிச்சி வேட்டையாட வேண்டியதில்லை, உணவுக்காக நம்ம போராட வேணாம் அப்படின்ட்டு ஒரு இடத்துல விவசாயம் பண்ணி நிறைய நெல் நெல் அதெல்லாம் எடுத்து பதப்படுத்தி வச்சுக்கணும். ஆடு மாடுகளை வளர்த்து வெட்டி எடுத்துக்கணும், பண்ணைங்களை வச்சுக்கணும். அதனால் என்ன பண்ண வேண்டியது, நம்ம காட்டுக்கு போய் வேட்டையாடுற பண்பு இல்லை நம்மளால். இப்போ வேட்டையாட முடியாது. ஒரு ரூமில் பூனையை நம்மளால் அடிக்க முடியாது. ஏன்? வேட்டையாடுற பண்பு இல்லை. ஆனால் நம்ம மூதாதையர்கள் என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், பூனையை சாதாரணமாக பிடிச்சி நசிக்கிட்டு இருப்பான். நம்ம தொட்டு கூட பார்க்க முடியாது ஒரு பூனையை. இப்போ நமக்கு தகுதி இல்லை, பயப்படுறோம். அது ஈன்ச்சனா மூஞ்சி காமிச்சனா கண்ணு காமிச்சனா பயப்படுறோம் நம்ம. ஏன்? பழக்கம் இல்லை, மறந்துட்டோம். வேட்டையாடுறது கிடையாது, நம்மளால் முடியாது. சிங்கத்தெல்லாம் வேட்டையாடிக்கிறான், புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த அளவுக்கு இருந்துக்கிறான். சிங்கம் பாயிட்டோன்னு காற்று இருந்து கத்தி எடுத்து போய் நெஞ்சில் சொருகணும்லாங்கிறான். இதய பகுதியில் குத்தி எடுத்துடலான்ற மாதிரியான ஆளுங்கள்லாம் இருந்துக்கிறாங்க. அப்போது இப்போ இங்கே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, உங்களுக்கு தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, இங்கே சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அது தேவையா இல்லைன்னு இப்போ கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. கேள்வி கூட கேட்க முடியாத அளவுக்கு குழப்பமாயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையா கல்யாணம் தேவையா இல்லையா தெரியல தெரில. எப்படா பிரச்சனைன்னா, கல்யாணம் ஆகி சுகமாக வாழ்கிறவங்க ஒரு கூட்டங்கிறாங்க. கல்யாணம் ஆகி பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு, அவ நான் பேச்ச மாதிரி கேட்கல, ஏன்டா இது எனக்கு வாழ்க்கைக்கு தேவைதானா, இது தேவையில்லாத ஒரு வேலை செஞ்சுட்டோமோ. எப்போ கல்யாண வாழ்க்கை சுகமாக இல்லைன்னா, பிரியாணி சாப்பிட போனீங்க ஹோட்டலில், இது கல்யாண ஹோட்டலில், இது க கல்யாண சாப்பாடோ இல்லை ஹோட்டல்லையோ சாப்பிட்டீங்க. சாப்பிடும்போது நல்லா தான் இருந்தது. அப்புறமா மறுநாள் பேதியாச்சு, கஷ்டமாச்சு, வயிறு ஏதோ ஆயிடுச்சு. அப்போ இது தேவையான்னு கேட்குறீங்க. அப்படி கேட்பீங்கல்ல, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏன் கேட்டீங்க? ஏதோ டிஸ்டர்ப் ஆனீங்கன்னா வேட்டையாடும்போது அப்படி இல்லை. வேட்டையாடும் போதும் நீங்கள் வேட்டையாடின பொருள் சில நேரத்தில் கெட்டு போயிருக்கலாம், ஊனமுற்றதாக இருந்திருக்கலாம், சாப்பிடக்கூடியதாக இருந்திருக்கலாம். நீங்கள் அதை சாப்பிடாம தூக்கி வானா இது தேவையில்லாத பொருள்னு போட்டும் போயிருக்கலாம். அப்போ உங்களுக்கு பெருசாக தெரியல. என்டர்டைன் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சின்னா கல்யாணம் ஆயிடுச்சு சரியில்லை விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ண போயிருக்கணும், அவ்வளோதான். இங்கே வருத்தப்பட்டு நிற்கிறதுக்கு நேரம் இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இயலாமையை மறைச்சிக்கின்னு என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டா என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படின்னு பொய் சொல்கிறீங்க. யார்கிட்ட? மூணாவது ஆள்கிட்ட. உங்களால் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது, உங்களுக்கு கல்யாணம் தேவையில்லை. அப்படி ஒரு முடிவுக்கு வரல நீங்கள், அப்படி சொல்லவும் இல்லை. வெளியே சொல்லும் போது எப்படி சொல்லிக்கிறீங்க? ஏமாத்திட்டா. நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன். முடியாததுன்னு சொல்ல, முடியாததுன்னு சொல்ல, எதிராளியே முட்டாள்னு சொல்கிறது. அப்படிலாம் கிடையாது. வெறும் என்டர்டைன் பண்ணுறேன், ஒரு கேமில் நான் தோற்று போயிட்டேன், எனக்கு முடியல, ஃபுட்பால் ஆட தெரியல தப்பா? எனக்கு கிரிக்கெட் ஆட தெரியாது தப்பா? எனக்கு ஃபுட்பால் ஆட தெரியாது தப்பா? எனக்கு கணவன் மனைவி வாழ தெரியாது இன்னும் தப்பா? இது நீங்கள் அங்கேயே நிற்கிறீங்க, அதான் உங்கள் பிரச்சனை. எது முடியலையோ அது மேலேயே அக்கறை எடுத்துக்கிறீங்க. நீங்கள் கொண்டாட வந்தவங்கன்னா அதை விட்டுட்டு என்ன பண்ணுவீங்க? வேற வச்சுங்க, ஃபோன் இப்படி வச்சா முடியலன்னா என்ன பண்ண? அவ்வளோதான். இல்லை இல்லை ஈஃபில் டவர் தெரிஞ்சுனே இருந்தால் தான் எனக்கு சத்சங்கம் பண்ணுவேன், என்ன பண்ண முடியாது. இப்படிலாம் கிடையாது. ஸோ என்டர்டைன் பண்ணுறீங்க, கொண்டாடுறீங்கன்னா எங்கே போய் நீங்கள் என்ன பண்ணலாம்? நான் அங்கே ஏ ஏசியில் தான் உட்காந்துக்கணும்னு இல்லை, இங்கே கூட வந்து என்ன பண்ணலாம்? நான் என்டர்டைன் பண்ணலாம். எனக்கான ஆளுங்க எங்கே இருந்தாலும் வரதான் செய்வான். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கத்தானே செய்யுது. ஸோ தேவை தேவையில்லாம் பார்க்காதீங்க. முடியுது முடியல என்டர்டெயின் பண்ணோம், ஆனால் அவ்வளோதான். அப்படின்னா தோல்வின்னு ஒன்று இல்லை உங்களுக்கு. இந்த பூமியை நீங்கள் கொண்டாட வந்தவங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன இல்லை? ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பொண்டாட்டி புருஷனோட இருக்கட்டும், இது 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 பேர் புருஷனை விட்டு தனியாக சுற்றிக்குதுன்றா ஒத்தின்னு வச்சிங்களேன், யார் சரி? விட்டு வாழ்றவங்களா இல்லை பொண்டாட்டி புருஷனை கொடுக்குறவங்களா? ஆ, விட்டு வாழ்றவங்களும் இல்லை, பொண்டாட்டி புருஷனை கொடுக்கவும் கிடையாது. அடுத்தவங்களை பார்க்குற யாருமே முட்டாள் தான். யாருன்னா என்ன சொல்லணும் போட்டுன்னு வாழ்ந்துங்கிறது சரியா? அவளை பார்க்கறது ஒரு வேலையை வச்சுங்கிறது சரியா? புரியுதா? நீங்கள் எதுக்கு வந்தீங்க இங்கே? என்டர்டெயின் பண்ண தானே. அப்படியே இல்லை அம்மாவை திருத்த, அப்பாவை திருத்த, அண்ணன் தம்பியை திருத்த, புருஷன் பொண்டாட்டியை திருத்த, பக்கத்துல இருக்கிறவங்களாம் திருத்தவா? நான் அதை தான் சொல்லுவேன். என் சத் சங்கம் நான் கொண்டாடுறதுக்காக பண்ணுது. சத்சங்கம் எதுக்கு? நான் கொண்டாடுறதுக்கு பண்ணுறது. உங்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தால் பண்ணுங்க, கேளுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க? இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லையே. சில பேர் அங்கே உட்காந்து சாப்பிட்டு தானே வந்தாங்க. இல்லை இல்லை ஐயா சத்சங்கம் நத்திட்டாரு போல் நான் திட்டுவாருன்னு நான் சொன்னாங்க. ஏன் என்ன இருக்குது இங்கே?
சுதந்திரம் இருக்குது. வந்து பதினெட்டு பேரும் பதினேழு பேரும் உட்காந்துக்கிறீங்க கிடையாது, புதுசாக ஆளுங்களும் தான். இங்கேயே உட்காந்து இங்கேவா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கே உட்காந்து கூட சுற்றி எதனா வேறு எதனா பார்த்துன்னு இருக்கலாம், வாய்ப்புக்கு தான் இல்லையா? அப்போ நம்ம எதுக்கு தான் வந்தோம்? இங்கே கொண்டாட வந்தோம். உங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டாடுங்க. அதனால தேவை தேவையில்லை கேள்வி கேட்க பயப்படாதீங்க. கேள்வியே வேணாம். எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, தெரிஞ்சு தெரியாமல் போனால் போதுன்னா ஒரு கேம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டானுங்க. ஒரு கேம், அந்த கேமில் நீங்கள் கட்சி வரைக்கும் ஜெயிக்க முடியாது, ஆனால் ஆடுனுக்கலாம். உங்களுக்கு அது பிடிக்கும். ஏன் ஜெயிச்சுட்டா போர் அடிக்கும் பார்த்துக்கிறீங்களா? லெவல் ஒன்லேருந்து லெவல் டூ ஏன் போனீங்க? எந்த லெவலில் அது முடிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு லட்சம் லெவலில் முடியும்னா அந்த கேம் உங்களுக்கு ஆகும், போர் அடிக்கும். கடகடன்னு ஒரு லட்சம் கேம் ஆட பார்ப்பீங்க, என்ன பண்ணுவீங்க? வச்சுருவீங்க. அப்போ கேம்னா என்ன இருக்கணும்? என் ரிசல்ட்டு. வாழ்க்கைக்கு என் ரிசல்ட் இருக்க தேவையில்ல. ஆனால் கடவுள் நமக்கு ஒரு பண்ணி அமைச்சிக்கிறாரு. உனக்கு ஒரு கேம் இருக்குதுடா, இந்த கேமில் உனக்கு எண்ட் இருக்குது, செத்து போடுவேன், நான் ஆயிடுவேன். சாபத்து முன்னாடி என்ன இருக்கணும்? கொண்டாடி இருக்கணும், சிரிச்சிருக்கணும், மகிழ்ந்துருக்கணும், இந்த உலகத்தை அனுபவிச்சிருக்கணும், உங்களை திருப்தி பற்றி இருக்கணும். யார யார் நீங்கள் திருப்தி பற்றி இருக்கணும்? நீங்கள் உங்களை திருப்தி பத்த கல்யாணம் பண்ணீங்களா? இன்னொருத்தருக்கு திருப்தி பத்த கல்யாணம் பண்ணீங்களா? உங்கள் திருப்தி பத்த சாப்பிட்டீங்களா? இன்னொருத்தருக்காக சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு திருப்தி பத்ததுக்கு ட்ரெஸ் போட்டிங்களா? இன்னொருத்தர் திருப்தி பத்ததுக்கு போட்டிங்களா? பாருங்கள், நிறைய விஷயம் நீங்கள் யாருக்கு செஞ்சீங்கன்ட்டு. இன்னொருத்தர் திருப்தி பத்த தான் செஞ்சீங்க இருந்தீங்க. இன்னொருத்தர் இன்னொருத்தர் திருப்தி பத்தது தான். யாரை திருப்தி பத்தலை நீங்கள்? உங்களை கேட்கவே இல்லை. நான் எப்படி திருப்தி ஆகுறது, எனக்கு என்ன வேணும்னு யாரு கேட்கணும்? நான் ம் அவங்கெல்லாம் சரியில்லைன்னு கேட்டேன், பார்த்தேன். நான் சரியான்னு பார்த்தேன், பார்க்கவே இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? ஆ, இப்போ எங்கே பிரச்சனை உங்களுக்கு? எதனால் கொண்டாட தெரியல உனக்கு? வ வரலன்னா விட்டேன். ஏன்னா இப்போ தமிழ் இங்கே ஆங்கிலம் வரல, விட்டுரு, என்ன பிரச்சனை? தமிழில் பேசு, தமிழில் பேசுகிறவங்களுக்கு மட்டும் பேசு, இல்லைன்னா விட்டு போ. அப்படி தானே? ஃப்ரெஞ்சு வரல என்ன பண்ணலாம்? விட்டுரு, இல்லை பேசு. அதான் வாழ்ந்தாகணும்னா பேசு, இல்லைன்னா என்ன பண்ண வேணாம், விட்டுரு, யார் இஷ்டம். ம் எனக்கு இப்போ அண்மையில் இங்கே இந்த ஒரு நண்பர் பேர் சொல்ல விரும்பல, போர் அடிச்சிச்சியா இந்த வாழ்க்கை என்ன ஆச்சு எனக்கு, போர் அடிச்சிச்சு, நான் என்ன பண்ணுறேன், ரிட்டன் டு இந்தியா வானா வைண்ட் அப் பண்ண போயிட்டேன். லோன்லினஸ் எனக்கு பிடிக்கல, நான் பண்ண நல்ல கார் வச்சுக்கிறேன், வசதியாக தான் இருக்கிறேன், ஆனால் தனியாக இருக்கிறேன். ஆனால் என்ன பண்ணிட்டேன் நான்? தப்பு இல்லை, எனக்கு லோன்லினஸ் தான் பிடிக்குது, அது தப்பு இல்லை. நீங்கள் அவரை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி வாழ நினச்சிங்கன்னா யார் தப்பு? உங்கள் பிரச்சனையே நீங்கள் உங்களை பார்த்து வாழலை, இன்னொருத்தரை பார்த்து வாழ்கிறீங்க, அதான் உங்கள் பிரச்சனை. அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க, நான் சக்ஸஸ்ஃபுல்லாகன்றீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் தப்பு. அப்படி இல்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக மாதிரி நடிக்கிறாங்க.
அவங்க போட்டுங்கிற ட்ரெஸ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சின்னதாக மிடி போட்டுன்னு உட்காந்து இது மாதிரி உட்காந்துப்பான்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ணணும்? அந்த கேப்பை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அப்படி தானே? அதுவும் இல்லாமல் உட்காரவங்க சாமர்த்தியசாலி தான். கரெக்ட் தானே? பார்த்துக்கோங்க. உங்கள் தேவை உங்களை கொண்டாடுறது மட்டும்தான். கொண்டாடுறதுக்கு தான் வாழ்கிறீங்க, சக்ஸஸ்க்காகலாம் வரல. தோற்று போகிறதுக்கே ஆடுங்க. அப்பா தோற்று போவார் புள்ளைகிட்ட. தோத்துட்டாரா? சந்த ஃபன்னா, லைஃபே ஃபன்னு தான். குறையோ பண்ணும், ஆனால் கொண்டாட்டமாக இருங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த மனநிலையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இல்லைன்னா எனக்கு பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டான்னு கஞ்சா, சிகரெட்டு, சாராயம், எனக்கு பேதி ஆகுது, மற்றவங்க மாதிரி என்னால் நடக்க முடியல, எனக்கு அறிவு இல்லை, நான் சரியில்லைன்னு நீங்களே என்ன பண்ணிப்பீங்க? உங்களை தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளுவீங்க. ஒன்று கல்யாணம் பண்ணுவாங்க, வேணான்னா வேணான்னு விட்டுருங்க. நல்லா இருக்குதுன்னா சாப்பிடு சாப்பாடுங்க, வேணான்னா விட்டுருங்க. சைவம் தான் பிடிக்குது விட்டுருங்க, தப்பு இல்லை. நீங்கள் சைவம் தான் சரின்னு பேசினா தான் என்ன மாதிரி ஆளுங்க கோவம் வருது. அதர்வைஸ் என்ன இல்லை. உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிற உரிமை யாருக்கு இருக்குது? உங்களுக்கு தான். என்ன சாப்பிடணும்னு யார் முடிவு பண்ணா? நீங்கள் தான். புரியுதா? ஆனால் கடவுள் அடையிறதுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எந்த ரூல்ஸும் இல்லாமல் இருக்கணும். நூறு சதவீதம். ஏன்னா எப்போ என்ன ஆகும்னு தெரியாது. துருவ வாழ்க்கை தான் சரின்னா கூட நீங்கள் தப்பு தான். எனக்கு தெரியவே தெரியாது. என்ன தெரியாது? அடுத்த முன்னாடி என்ன நடக்குன்னு தெரியாது. அப்படி வாழ்ந்தால் தான் வாழ முடியும். அதெல்லாம் தேவையெல்லாம் தெரியாமலாம் இருக்காது. பசி எடுக்கும், தூக்கம் வரும், இதெல்லாம் உங்கள் தேவை. உங்களுக்கு தேவையில்லாதெல்லாம் செய்ய கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதான் சொன்னேன், இதெல்லாம் சும்மா என்டர்டைன் பண்ணுறதுக்குன்னு சொன்னேன். பிரான்ஸுக்கு வரணுமா? சும்மா தமாசு தானே. கூட்டின்னு வந்தால் கொடுத்தா அது குழந்தையில கூட்டின்னு வந்தால் திரும்ப ஓடிடு. உனக்கு எது சந்தோஷமா அதை செய்யி. உங்கள் அம்மா அப்பா செய்ய சொல்லலைன்னா அது அவங்க பிரச்சனை, நான் உனக்கு சொல்கிறேன். பிரான்ஸில் வாழணும்னு என்ன ரூல்ஸுக்கு தான் என்ன? கல்யாணம் பண்ண வாழணும்னு என்ன சட்டங்க தான் என்ன சொல்லியா? அப்புறம் வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோ. வாழ்க்கை வாழத்தான். எனக்கு எப்படி அமைச்சு கொடுதோ அப்படிதான் நான் வாழ முடியும். அத்துங்க மாதிரிலாம் என்னால் வாழ முடியாது. புரியுதா? அவருக்கும் அவங்க பொண்டாட்டி அல்வா பூ வாங்கி போய் கொடுத்தா சந்தோஷப்படுத்துவாங்க. எனக்கு என் பொண்டாட்டி டெய்லியும் போய் ரெண்டு அடி போட்டால் தான் சந்தோஷப்படுத்துவான். புரியுதா நான் சொன்னேன்? ஏன் வரும்போது ஏன் லேட்டு அது இதுன்னு சனினை ஏன்டி இதுமாதிரி திட்டம் ரெண்டு போட்ட உடனே கம்முன்னு ஆகிடுவான். இந்த காப்பி வேணுமா சாப்பாடு வேணுமா டக்கு கிடக்குன்னு வேலை நடக்கும். இப்போ எது சரி? நானும் அல்வா பூ வாங்கி போய் குத்தனா என்ன பண்ணுவேன் லூசுன்ட்டு. ஏன் இந்த இந்த நாளைக்கு இன்னொரு கல்ல வாங்கினு வானுவா சொல்லுவாளா சொல்ல மாட்டாள்? யார் தப்பு இது? இன்னொருத்தருக்காக நீ விட்டு கொடு, ஆனால் உன்ன இல்லை. இன்னொருத்தருக்காக நீங்கள் எதை விடலாம், ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கலாம், ஆனால் யாரை விட்டு கொடுக்கக்கூடாது?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.